ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamizhamudham. Tiruchendur Murugan கோவில் நினைத்தாலே மனம் நிறைவடையும் புண்ணிய ஸ்தலங்க. இப்போதெல்லாம் பௌர்ணமி நாட்களில் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களிலும் பக்தர்கள் கூட்டம் அலை மோதுதுங்க. ஆனா திருச்செந்தூருக்கு எந்த நாட்களில் சென்றால் என்ன பலன் கிடைக்கும், எந்த நட்சத்திரக்காரர்கள் வழிபடலாம், என்னென்ன பிரச்சனைகளுக்கு முருகனை நாடினால் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாதுங்க. அத இன்னைக்கு ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியாக பார்க்கலாங்க. முதல்ல உங்க ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா நீங்க கட்டாயம் போக வேண்டிய கோவில் திருச்செந்தூர் தாங்க. இந்த கிரக சேர்க்கை சிலருக்கு திருமண தடையை ஏற்படுத்தும் அல்லது அதிக கோபக்காரர்களாக மாற்றிவிடுங்க. திருமண தடை நீங்கவும் கோபம் தணியவும் நீங்க திருச்செந்தூர் முருகனை மனமுருகி வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர் முருகனை நாடி விரதம் இருந்து வழிபட்டா நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வருமானத்துல கஷ்டம் இருக்கிறவங்க, பண பிரச்சனைகள் இருக்கிறவங்க திங்கட்கிழமை அன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது மிகவும் நல்லதுங்க. அதே மாதிரி சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், புதிய சொத்துக்கள் வாங்க முடியாதவங்க அல்லது அதிகாரமிக்க பதவிகள் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடலாங்க. கமிஷன் துறையில இருக்கிறவங்க, நல்ல அறிவு கிடைக்கணும், ஞாபக சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, விளையாட்டு துறையில் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்க குழந்தைகளை புதன்கிழமை அன்னைக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு அழைச்சிட்டு போய் வழிபடலாம். நிச்சயம் நல்ல மாற்றங்கள் தெரியுங்க. குழந்தை வேணும், அதிர்ஷ்டம் கிடைக்கணும், காதல்ல வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமை அன்னைக்கு திருச்செந்தூர் சென்று வழிபடலாங்க. பெண்களுக்கு திருமணம் நடக்க செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்வது சிறப்பு. ஆண்களுக்கு திருமணம் நடக்க வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்வது சிறப்பு. தொழில்ல பெரிய அளவுல வெற்றி பெறணும் அப்படின்னா சனிக்கிழமை வழிபாடு ரொம்பவே சிறந்ததுங்க. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிறைய மாணவர்கள் எனக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னு தான் என்கிட்ட நிறைய ஜோசியம் பார்க்குறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே அரசு சம்பந்தமான வேலை கிடைக்கணும் அப்படின்னா ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஞாயிற்றுக்கிழமை சென்று வழிபட்டால் நிச்சயம் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். பொதுவா முருகப்பெருமானை வழிபட செவ்வாய்க்கிழமைகள் மிகவும் உகந்ததுங்க. திதிகளில் சஷ்டி திதி, கரணத்தில் பத்திரை கரணம் ரொம்பவே சிறப்பு. கிருத்திகை, உத்திரம், விசாகம் ஆகிய நட்சத்திர நாட்களிலும் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் முருகனை அதிகமாக வழிபட்டா பல நன்மைகளை அடையலாங்க. உங்களுக்கு செவ்வாய் திசை நடந்தாலும் அல்லது அவிட்டம், மிருகசீரிடம், சித்திரை போன்ற செவ்வாயின் நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினாலும் முருகனை வழிபடுவது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்குங்க. சரிங்க, எங்களால் கோயிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன நாட்களில் உங்க வீட்டில் முருகப்பெருமான் படத்தை வச்சு விளக்கேற்றி கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல், கந்தகுரு கவசம் ஆகியவற்றை படிக்கலாங்க. இப்படி ஒரு 5 வாரங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களோட வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். நீங்க நினைச்சது நடக்குங்க. யாரெல்லாம் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்னவெல்லாம் நல்ல பலன்கள் நடந்தது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்பிக்கையோட முருகப்பெருமானை வழிபடுங்க. நிச்சயம் முருகர் உங்களுக்கு துணை இருப்பாருங்க.